இந்த ஊடகங்கள் மிகப்பெரிய பிரச்சனையா கிளப்பினாங்க பாருங்க. பொலிவியால இருக்கிற அமேசான் நிலத்தை நாங்க அபகரிக்க பார்த்தோம் அப்படின்லாம். அது அபகரிக்க பார்க்கவில்லை. அதன் உண்மையை சொல்லுகிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். பல நாடுகளில் இந்த பூர்வீக குடிமக்கள் மிகவும் வறுமையில் இருப்பதனால் பல்வேறு கார்ப்பரேட் கம்பெனிஸ் அவர்கள் வறுமையை உபயோகப்படுத்தி அவர்களுக்கு பணம் கொடுத்து காட்டை அழித்து மைனிங் பண்றது, டிஃபாரஸ்டேஷன் மற்றும் மைனிங் இது போன்ற கொடுமைகள் மூலமாக இயற்கையை அழிக்கிறார்கள். அது நடக்காமல் இருப்பதற்கு அந்தந்த இண்டிஜினியஸ் நேஷன்ஸ், அந்த பூர்வ குடிமக்களோடு ஒப்பந்தம் செய்து அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு பணத்தை கொடுக்கின்ற, அது அவங்க வாழ்வாதாரத்திற்கு பணத்தை கொடுத்து இந்த காடுகளை அழிக்காதீர்கள், இந்த இயற்கை அப்படியே இருக்கட்டும், இங்கு ஒரு மரம் வெட்டக்கூடாது, ஒரு கல்லை உடைக்கக்கூடாது, இங்கு எந்த விதமான சுரங்க வேலைகளும் நிகழக்கூடாது அப்படிங்கிற ஒப்பந்தத்தை தான் நாங்கள் போட்டிருந்தோம், அதைத்தான் செய்தோம்.